Welcome to Madurai Spice Box. இன்றைக்கி நம்ம bun halwa பண்ண போகிறோம். பன் ஹல்வாக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு பன் எடுத்திருக்கேன், நூற்றம்பது கிராம் இருக்குது. நூற்றம்பது கிராம் கருப்பட்டி, கொஞ்சம் முந்திரி பருப்பு, ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய், ஒரு நூறு எம்எல் பால், நூறு எம்எல் தண்ணி, நெய் தேவையான அளவு. இப்போ கருப்பட்டியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து காய்ச்சி தூசி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுக்கிடுவோம். கருப்பட்டி இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இப்படி காய்ச்சினாலே போதும், நல்லா பாகு பதமெல்லாம் தேவையில்லை, கருப்பட்டி கரைஞ்சாலே போதும். இப்போ வடிகட்டி எடுத்துக்கிடுவோம் தூசி இல்லாமல். இப்போ பண்ணை மிக்சி ஜாரில் பிச்சு போட்டு மிக்சியில் அடிச்சிட்டு வந்துடுவோம். இப்போ பண்ணை மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க, ரவா பதத்தில் இருக்கணும், நைஸாக அரைச்சிடாது அரைச்சிட வேண்டாம். குக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம். அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிடுவோம். நெய் சேர்த்தாச்சு. இப்போ பொடி பண்ணி வச்சுருக்கிற பண்ணை சேர்த்துக்கிடுவோம். அடுப்பு சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ரஸ்க்கு பதத்துக்கு வரணும். சிம்மிலேயே வச்சு கிளறிக்கிட்டே இருங்க, இல்லாட்டி டக்குன்னு பிடிச்சிரும். இது கறியிரும், கடுகுனா அப்புறம் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி இருக்கணும், நல்லா ரோஸ்ட் ஆயிடணும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த தண்ணியை சூடு பண்ணி ஊற்றிக்கிடுவோம். சுடு தண்ணி தான் சேர்க்கணும். ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி சேர்த்து கிளறிக்கலாம். இப்போ பாலை பாலை சேர்த்துக்கலாம். இப்போ காய்ச்சின பால் தான் சேர்க்கணும். காய்ச்சின பாலை சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிறோம்.
பால் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். அப்படியே கிண்டிக்கிட்டே இருப்போம், இல்லாட்டி பிடிச்சிரும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. பால் சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம காய்ச்சி வச்ச கருப்பட்டி பாவு ஊற்றிக்கிடுவோம். கிண்டிக்கிட்டே இருக்கணும். லேசாக ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கிடுவோம். ஒரு ஸ்பூன். இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிடுவோம். நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், மொத்தமாக ஒரே டைமில் சேர்க்க வேணாம். இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிடுவோம். இன்னும் ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். மொத்தம் நம்மளுக்கு மூ மூணு ஸ்பூன் நெய் தேவைப்பட்டிருக்கு. மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். மூணு ஸ்பூன் நெய்யை ஒரே டைமில் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ halwa கொஞ்சம் திக்காகி வந்துருச்சு. இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம். சட்டியில் ஒட்டாமல் வருது. இப்போ தான் halwa ரெடி ஆயிடுச்சு. halwa ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்டியில் ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இருக்கும். இப்போ நம்ம முந்திரியை தாளித்து சேர்த்துக்கிறோம். halwaவில் கொஞ்சமாக நெய் போட்டுக்கிடுவோம். ஒரு கால் கால் ஸ்பூன் தான்.
இப்போ முந்திரி நல்லா வறுபட்டுருச்சு. முந்திரி halwaவில் சேர்த்துக்கிடுவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.